உலக தாய்மொழி தின விழாவுக்கு வருகை தந்து ரொம்ப சிறப்பித்து கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. இப்போது நாங்கள் பரிசுக்கான இதை வந்து அறிவிக்கிறோம். முத குழந்தைங்களுடைய முதல் நிலையிலிருந்து முதல் பரிசு இப்போ அறிவிக்கிறோம். அத்விகா. இரண்டாம் பரிசு மாலினி. மூன்றாம் பரிசு சாய்.
இங்க பாருங்க, போட்டோ பாருங்க. அங்க போ, அந்த பக்கம் போய் நில்லுங்க.
இந்த பக்கம்.
இங்க பாருங்க. ஆ.
அடுத்தது இரண்டாம் நிலைக்கான மூணாவது பரிசு லக்ஷன்யா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இரண்டாம் பரிசு சக்திகா. முதல் பரிசு சௌமியா. நிறைய பேர் எல்லாரும் வந்து பொறுமையாக இங்கே காத்திருந்து இந்த விழாவை சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவர் ஹனிபால் வந்து ஸ்பீக்கர் சிஸ்டம்லாம் இது பண்ணி கொடுத்தாரு, ரொம்ப நன்றி. ராஜேஷ் கேமரா ரெடி பண்ணி கொடுத்து ரொம்ப நன்றி. வெங்கி அடல்ட்டுக்கான காம்படிஷன்ஸ் எல்லாரும் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்தாரு. காஃபி காஃபியும் அவர் தான் எல்லாம் இது பண்ணார். அடுத்தது நடுவர்களாக இருந்து சிறப்பிச்சு கொடுத்த ரவி, ஆறுமுகம், மது, சத்யா அவருக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. எல்லாரும் பொறுமையாக வந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி இதுக்காக சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வருஷம் வந்து பதினாறு பேர் கலந்துக்கிட்டீங்க. அடுத்த வருஷம் வந்து இது இரட்டிப்பாக இன்னும் கொஞ்சம் அதிக பேர் கலந்துக்கிட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இன்னும் இதை பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகலான்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஆதியாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஆதியாவுக்கு.